இயேசு கிறிஸ்துவின் இனிய நேற்று என்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த காலை நேரத்தில் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஒரு முறை ஒரு பிச்சைக்காரர் ஒவ்வொரு இடமாய் சென்று பிச்சை எடுத்துக்கொண்டே இருந்தார். ஒரு கடைக்குள் சென்று பிச்சை கேட்டார். அங்கிருந்த கடைக்காரர் முதலிலே முகம் சுளித்தாலும் அவருடைய கரத்தில் இருந்த அந்த பிச்சை எடுக்கும் பாத்திரத்தை பார்த்து அதை அப்படியே கரத்திலே வாங்கினார். கரத்திலே வாங்கி அதை சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அதிலிருந்து ஒரு கத்தியை எடுத்து அந்த பாத்திரத்தை சுரண்ட ஆரம்பித்தார். இதை பார்த்த அந்த பிச்சைக்காரர், ஐயா தர்ம பிரபுவே, தாங்கள் பிச்சை போடாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த பாத்திரத்தை எனக்கு கொடுங்கள், அந்த திருவோடு இல்லை என்றால் என்னால் பிச்சை எடுக்க முடியாது என்று சொல்ல, அந்த கடைக்காரர், சற்று பொறுமையாயிரு, இந்த திருவோடை எத்தனை வருடமாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பிச்சைக்காரர் சொன்னார், பல வருடங்களாய் பயன்படுத்துகிறேன். என்னுடைய அப்பா, என்னுடைய தாத்தா, தாத்தாவின் தாத்தா இவர்களெல்லாம் பயன்படுத்தின அந்த பாத்திரம் தான் இது. ஏதோ ஒரு மகான் கொடுத்ததாய் என்னுடைய தாத்தா சொல்லி இருக்கிறார். இதை வைத்து பிழைத்துக்கொள் என்று சொல்லி ஏதோ ஒரு பெரிய மகான் கொடுத்திருக்கிறார். அன்றிலிருந்து நாங்கள் இதை வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், எந்த குறைவுமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அந்த மனிதன் சொன்னார். கடைக்காரர் அந்த பாத்திரத்தை நன்றாய் சுரண்ட ஆரம்பித்தார். வலியுறுத்தி திரும்ப திரும்ப அந்த பிச்சைக்காரர் கேட்ட அந்த பாத்திரத்தை கொடுத்து விடுங்கள், அது ராசியான பாத்திரம், இந்த பாத்திரத்திலே நாங்கள் பிச்சை எடுக்கின்ற பொழுது எந்த குறைவும் எங்களுக்கு வந்ததில்லை, தயவு செய்து கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த கடைக்காரர் விடாதபடி முழுவதுமாய் அதை சுரண்டி அதிலிருந்த கருப்பு நிறமெல்லாம் முற்றிலும் மாறி ஒரு மஞ்சள் நிறத்திற்குள் அந்த பாத்திரம் வரும் அளவிலே அதை நல்ல பளபளப்பாய் மாற்றினார். மாற்றிவிட்டு அந்த பிச்சைக்காரனிடத்தில் சொன்னார், இந்த ஊரிலே பெரிய பணக்காரனாய் வாழ வேண்டிய நீங்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய கரத்தில் இருந்த அந்த பாத்திரம் தங்க பாத்திரம். இந்த தங்கத்தால் செய்யப்பட்ட அந்த பாத்திரத்தை வைத்து பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த மகான் கொடுத்தார். நீங்கள் அதை விற்று நல்ல முறையில் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த வாழ்க்கை போதும், மகிழ்ச்சியாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். இதுவல்ல வாழ்க்கை. நீங்கள் இனி வாழப்போகிறதுதான் வாழ்க்கை. இதை விற்று நல்ல நிலையிலே வாழுங்கள் என்று கொடுக்க மகிழ்ச்சியோடு அந்த பிச்சைக்காரன் வாங்கிவிட்டு சொன்னார், இனி நான் பிச்சைக்காரனாய் அல்ல, உலகத்திலே செல்வந்தனாய் வாழப்போகிறேன் என்று மகிழ்ச்சியோடு புறப்பட்டு சென்றானாம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே நாம் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
1 பேதுரு 1வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு கிறிஸ்து இயேசு வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சி மகிமையும் கனமும் உண்டாக காணப்படும். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை அது. நம்முடைய விசுவாசம் ஆண்டவருக்குள் பெருக வேண்டும். நம்முடைய கரத்திற்குள் ஆண்டவரை வைத்துவிட்டு உலகத்திற்கு நேராய் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் கேட்ட அந்த கதையின்படி அந்த மனிதன் கரத்திலே தங்கத்தை வைத்துவிட்டு ஒவ்வொரு இடமாய் அதை வைத்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற விலையேற பெற்ற பொன் நம்மிடத்தில் இருக்கிறது. அவரை நம்புகின்ற அந்த நம்பிக்கையாகிய விசுவாசம் நமக்குள் இருக்கிறது. எல்லாவற்றையும் விடுத்து உலகத்திற்கு நேராய் ஓடுகிறோம். நம்முடைய விசுவாசத்தை நாம் இன்னும் வர்த்திக்க பண்ண வேண்டும். ஆண்டவரோடு கூட இன்னும் முன்னேறி செல்ல வேண்டும். அந்த புதிய நம்பிக்கையில முன்னேறி செல்வோம். ஆண்டவரை பற்றுகின்ற விசுவாசத்திலே நிலைத்து நிற்போம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் விலையேற பெற்ற உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் உம்மிலே நாங்கள் விசுவாசம் கொள்ளவும் ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற தயவையும் கிருபை நினைத்து நன்றி செலுத்துகிறோம். உம்மை சார்ந்து உம்மிலே நிலைத்திருக்கவும் உம்முடைய அன்பை ஒவ்வொரு நாளும் பறைசாற்றவும் கர்த்தர் கிருபை செய்யும். எந்த சூழ்நிலையிலும் உம்மில் இருக்கின்ற விசுவாசத்தை நாங்கள் குறைத்து விடாதபடி நம்பிக்கையோடு உம்மை பற்றி கொள்ள ஆண்டவர் கிருபை செய்யும். குறைவை கர்த்தர் நிறைவாக்கி தாரும். இந்த நாள் முழுவதையும் கர்த்தர் ஆசீர்வதியும். காலை முதல் இரவு மட்டும் உம்முடைய வழிநடத்தல் எங்களோடு கூட இருக்கட்டும். எங்களை உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒரு விசை கூட இந்த காலை நேரத்தை உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு புதிய நாளுக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய வழிநடத்தல் கூட இருக்கட்டும். விசுவாசத்தை விட்டுவிடாதபடி தொடர்ந்து ஆண்டவருக்குள் முன்னேறி செல்வோம். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல், பாதுகாவல், ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.